அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்காரர்களுக்கான அக்டோபர் இரண்டாம் தேதிக்குள்ள என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மாத பலன்கள் அப்படிங்கிறது வந்து கிரக நிலைகளை பொறுத்து கணிக்கப்படுதுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தடவை நம்ம வந்து மாத பலன்கள் இல்லை வருட பலன்கள் அப்படின்னு நம்ம கணிக்கும் பொழுது அது ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பு, சஞ்சாரம், பார்வை, கூட்டணி இவற்றை பொறுத்து கணிக்கப்படுகிறது. பலன்களும் ஒவ்வொரு முறையும் வேறுபடுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அக்டோபர் இரண்டாம் தேதிக்குள்ள முக்கிய கிரகங்களினுடைய மாற்றம் நிகழ்கிறது. இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக கும்பராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலை கொள்ளவோ அச்சம் கொள்ளவோ தேவை கிடையாது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாற ஆரம்பிச்சிடும். கடந்த காலத்தை விட இந்த காலம் உங்களுக்கு அமோகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கையில புது புது மாற்றங்கள், புது புது விஷயங்கள் எல்லாமே நடைபெறும். அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நஷ்டங்கள், கஷ்டங்கள் அது எல்லாமே மாறி லாபங்களும் மகிழ்ச்சியும் திளைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் எதிர்கொள்ளக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை சுமூகமாக கையாண்டிங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் எளிதில் தவிர்க்க முடியும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க தீர ஆலோசனை பண்ணுங்க. முடிவுகளை எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ பார்த்தீங்க அப்படின்னா சில வந்து மந்தமாக நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப நாளைக்கு மந்தமாலாம் நடக்காது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு கொஞ்சம் மந்தமாக தாங்க நடக்கும். அதை நினைச்சு நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. அதுக்கப்புறம் உங்களுடைய வழக்கமான வேலைகள் வந்து ஆரம்பமாகிரும். அதனால் பெரிய அளவில் வந்து என்ன நடந்தாலும் பெரிய அளவில் நீங்கள் பயம் கொள்ளாமல் இருங்க, கலக்கம் கொள்ளாமல் இருங்க. நடப்பது அனைத்துமே நன்மைக்கே அப்படின்னு இருக்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்தை செலுத்துவது ரொம்ப அவசியம். நேரத்திற்கு தவறாமல் உணவுகளை, ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. உங்களுடைய உடலில் ஏதேனும் சிறிய உடல் உபாதைகள் ஏற்படுமாயின் உடனே அதற்குரிய மருத்துவரை அணுகுவது மிகவும் நல்லது. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருப்பவர்களினுடைய பெரியவர்கள், சிறியவர்கள், குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் வந்து உங்களுக்கு ஒரு கலவையான நேரத்தை உண்டு பண்ணுங்க. நன்மையும் தீமையும் கலந்தவாறே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுல சில தாமதங்கள் உருவாகலாம். அதே மாதிரி என்னதான் சில விஷயங்களை நீங்கள் கடுமையாக உழைத்தாலும், கடுமையாக அதில் வேலைகள் செய்தாலும் அதில் உங்களுக்கு எந்தவித நல்ல பெயரும் கிடைக்காது. அதை நினைத்தும் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். காலப்போக்கில் அனைத்துமே சரியாகிடும் அப்படின்னு நம்புங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து அலுவலகம் ரீதியாக வேலை பார்க்குறீங்க, இல்லைன்னா ஏதேனும் நீங்கள் வேலை செய்கிறீங்க, வேலை அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்கள், பணிக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தையும் பணி பணிகளையும் வந்து சரிசமமாக, அதாவது சமநிலை பாதுகாப்பது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமான விஷயமாக இருக்குங்க. ஏன்னா குடும்பத்தையும் சரியாக உங்களால் கவனித்து கொள்ள முடியாது, வேலைகள்லையும் சரியாக உங்களால் ஈடுபட முடியாது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து இந்த காலத்தில் பெண்களுக்கு அதிக அளவில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. பணியிடத்தையும் உங்களுடைய வீட்டையும் வந்து சமநிலைப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் திட்டமிடலுடன் நடந்து கொள்ளணும். பொறுமையாக சிந்தித்து அதற்குரிய திட்டமிடலை யோசித்து பண்ணுங்க. உங்களால் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியும், பார்த்து கொள்ள முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்கள், மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் வந்து உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள். பெற்றோர்கள், ஆசிரியர்களினுடைய ஆதரவு வந்து உங்களுக்கு பெருமளவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்காது. அதே மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவர்கள் கடுமையான உழைப்பை தர வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் நீங்கள் கடின உழைப்பை போட வேண்டியதாக இருக்கும். படிப்புலையும் அதிக கவனத்தை செலுத்துங்க, விளையாட்டு போட்டிகள்லையும் அதிக கவனத்தை செலுத்துங்க. ஜாக்கிரதையாக இருப்பதும் முக்கியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னு வரும் பொழுது உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடச் சூழல் வந்து சாதகமாக தாங்க இருக்கும். ஆனால் வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வேலையை நீங்கள் கவனிக்கிறதுலேயே வந்து நீங்கள் உங்களுடைய அன்றாட அன்றாட வாழ்க்கையை வந்து மறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நேரம் தவறி உணவு உண்ணுவது, சரியான நேரத்திற்கு வந்து வீட்டிற்கு செல்லாமல் இருப்பது போன்ற விஷயங்கள் நடைபெற வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் வேலைகளை திட்டமிட்டு பணியாற்ற பாருங்கள். குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள உங்களுடைய பணிகளை முடிப்பது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேல் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு மேலே இருக்கிறவர்களால் சில பிரச்சனைகள் எழ வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சில நேரங்களில் வந்து பே ஒரு சில இடத்துல நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா பேசக்கூடிய வார்த்தைகளில் சற்று கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் உங்களோட உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மக்களினுடைய ஆதரவு சற்று குறைவாக இந்த நேரத்தில் கிடைக்கும். கூட இருப்பவர்களே உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். அதனால் அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமாக இருங்க.
தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபங்கள் பெறுவதற்கான வழிமுறைகளை கையாண்டு வெற்றி அடைவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் போட்டியாளர்களை காட்டிலும் அரிய சாதனைகள் புரிவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சிலரின் உடல் நலிவுறுங்க. பெண்களுடன் விவாதம் செய்யறதை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க. சிலருக்கு வீண் அலைச்சல்கள், வெட்டி செலவுகளும் தவிர்க்க முடியாததாக அமையுங்க. பூஜை வழிபாடுகளால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறலாம். பக்தியில அதிக நாட்டம் ஏற்படுங்க. குழந்தைகளின் முன்னேற்றம் மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிக்கும். உயர் ரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்கள் எல்லாம் வீடு வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். மக்கள் சேவையில ஈடுபடுவது அதன் காரணமாக மக்களால பாராட்டப்படுவீங்க. வியாபாரிகள் புதிய வியாபார நுணுக்கங்கள் புகுத்தி ஆதாயம் காண்பாங்க. சிலருக்கு பணி நிமித்தமாக வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம். இரவு பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மதிப்பு மிக்க மனிதர்களின் நட்பால அரசு பணியாளர்களின் ஆசைகள் நிறைவேறும். பெண்கள் தங்கள் செலவை குறைத்து சேமிப்பை உயர்த்த முற்பட வேண்டும். அதே மாதிரி எதிர்பார்த்த இனங்கள்ல இருந்து தன வருமானம் தாராளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவுகளின் ஒத்துழைப்பால வீட்டில் அமைதி நிலவுங்க. பெற்றோரின் உடல்நிலையில அக்கறை எடுக்கிறது அவசியமாகிறது. பிற மொழி பேசக்கூடிய பெண்களின் நட்பினால வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் பாசமும் பெருக ஆரம்பிக்கும். அதே மாதிரி அரசு பணியாளர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் தாமதப்படலாம். புத்தி சாதுரியத்தால வழக்குல வாழ்க்கையில பொருளாதார நிலையும் சீராகுங்க. குழந்தைகள் படிப்பு வகையில செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி எதிர்கால தொழில் முன்னேற்றத்தை கருத்துல கொண்டு விரிவாக்க திட்டங்கள்ல முதலீடுகள் செய்வது முன்னேற்றத்தை தருங்க. தெய்வ பிரார்த்தனையால தாமதமான திருமணங்களும் தடபுடலாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உறவுகளுடன் சென்று மகான்களினுடைய தரிசனத்தையும் செய்து மகிழ்வீங்க. அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிவதால மனமகிழ்ச்சி ஏற்படும். தாயின் அன்பும் அரவணைப்பும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இருக்கும். பிரயாணங்கள் மூலமாக புதிய முயற்சிகள்ல இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முயற்சி பண்ணுவீங்க. இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்துல வாழவும் நேரிடலாம். லாபம் அதிகம் பெற புதிய விற்பனை யுத்திகள் கையாள்வீங்க.
சிலரின் கற்பனை வளம் பெருகி கதை, கவிதை என திறம்பட எழுதி புகழ் பெறுவாங்க. பொறாமை காரணமாக நண்பர்களே பகைவராவாங்க. சுற்றுப்புற சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஓரளவிற்கு சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் சுறுசுறுப்பற்ற நிலையில காரிய தடைகளும் ஏற்படத்தான் செய்யும். மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படக்கூடிய இனிய பயணங்களால இன்புறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க.